Hello welcome. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சு சுடர் இருந்துட்டு ஆட்டோவில் வந்து ஃபோன் பண்ணி அந்த ஆட்டோக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா குறு குறு குருன்னு வந்து முழிக்கிறான். எனக்கு தெரிஞ்ச அந்த ஆட்டோக்காரன் வந்து நேராக வந்து போலீஸ் ஸ்டேஷனே வந்து விட்டுருவான் போல். கண்டிப்பாக வந்து அவன் வந்து நேராக எடுத்து போய் வேறு எங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து விட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வந்து உன்னை வந்து தேடிட்டு இருந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்து கண்டிப்பாக வந்து அவங்க பிடிச்சி லாக்கப்புக்குள்ளே வந்து போட்டு ஏதாச்சும் வந்து லாடம் கட்டி இருந்தால் ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா தப்பிச்சு வந்து ஓடிட்டாங்க இந்த ட்ராமா போலீஸ்கிட்டேருந்து. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எப்பா பார்க்குறதுக்கு சும்மா காமெடி பீஸாக இருந்தாலுமே வந்து பக்காவாக ரியாலிட்டியாக வந்து பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஜென்யூனாக வந்து மல்லிக்கே வந்து சந்தேகம் வர்ற மாதிரி வந்து ஆகிடுச்சு. அந்த லெவலுக்கு வந்து போலீஸா இல்லை வந்து இவங்க வந்து நடிக்கிறதுக்கு வந்திருக்காங்களா இல்லை நம்ம செட் பண்ண ஆளா அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியாமல் அப்படியே வந்து முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து சந்தோஷம் இந்த மாதிரி வந்து பக்காவாக வந்து பண்ணி கொடுத்ததுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி அவள் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னால அவங்கள வந்து தேடுறதுக்காக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா போய் தேடினா அந்த இடத்துல வந்து ஆளை காணோம். ஐயையோ என்னடா இது ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தேகம் வந்து வருது. அந்த இடத்துல வந்து ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்த உடனே வந்து அப்போ வந்து இந்த வழியாக தான் வந்து போயிருப்பா, இப்போ தான் வந்து வெளியே போயிருக்கேன்னு வந்து சொல்லி சொன்னாங்கல்ல. உடனே வந்து வாமா போய் வந்து தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியும் அந்த நடிக்கிற போலீஸு இறங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஓடி போய் வந்து தேடுறாங்க. தேடின உடனே வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தேடினாலையும் வந்து வெளியே போனாலையும் வந்து கிடைக்க கிடைக்க மாட்டா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வெளியே போய் வந்து பார்த்தாலும் கிடைக்கல. ஸோ அதனால் வந்து என்ன பண்ண போகிறாங்க, அவள் பயந்து ஓடிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியுமே வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணியோட வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. ஸோ வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் இந்த விஷயத்தை வந்து யார்கிட்ட வந்து சொல்லி சொல்கிறது, ஹாஸ்பிட்டல் வந்து என்னை நம்பி வந்து அமிச்சாங்க. ஸோ அமிச்சவங்க வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து வீட்டில் வந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கு வந்து உனக்கு வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்களே, இப்போ நான் வந்து என்ன பதில் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. விஜய் வேறு வந்து கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணிட்டார் பெங்களூர்லேருந்து, எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, சுடர் வந்து ரேணுகா வந்து எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்டதா வந்து அவரும் வந்து கேள்வி மேலே வந்து கேள்வியாக வந்து கேட்குறாரு. ஸோ அதுக்கு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு இல்லைங்க எல்லாருமே வந்து ஓகே தான், நாங்கள் வந்து கொஞ்சம் வெளியே வந்து வந்துட்டுருக்கோம், நீங்கள் வந்து அப்புறம் வந்து கால் பண்ணுங்கள், நீங்கள் நான் வீட்டுக்கு வந்து போயிட்டு வந்து கால் பண்ணுறேன், நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படி இப்படின்னு ஏதோ வந்து சொல்லி சமாளித்து நம்ம மல்லி இருந்துட்டு சமாளிச்சிட்டாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து ஏன் வந்து உண்மையை வந்து சொல்லி சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து விஜய் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் வந்து போயிருக்காரு. ஸோ பெங்களூர் வந்து போனவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலையை வந்து போயிட்டுருக்காரு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மெயினாக வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து யோசிக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இருக்கிறவங்களுக்கு எதுக்கு வந்து நம்ம வந்து ம இதை வந்து சொல்லணும், ஒரு அதிர்ச்சியான தகவலை வந்து சொல்லி சொல்லணும். அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா நம்ம பக்கமும் இல்லை, நம்ம பக்கம் இருந்தால் கூட வந்து நம்ம வந்து ஏதோ வந்து நம்ம பக்கம் இருக்காங்க, நம்ம எல்லாருமே வந்து சேர்ந்து ஒன்றா பகிர்ந்து இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து தனியாக வந்து ஃபீல் பண்ணுவாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து இல்லை போன காரியம் வந்து ஒழுங்காக வந்து நடக்காது, என்னடா இப்படி ஆகிப்போச்சு வீட்டான அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுவே ஒரு இதுவாக வந்து நினச்சிக்கிட்டு சைலண்ட்டாக வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு வந்து இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு வந்து சொல்லாமல் வந்து தவிர்க்கிறாங்க. ஸோ இதை வந்து யாருக்கு வந்து உண்மையை வந்து சொல்லி சொல்கிறது? ஃபஸ்ட்டு வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து சொல்லி சொல்லலாமா, இல்லை கதிரேசனுக்கு வந்து சொல்லி சொல்லலாமா? ராஜேஸ்வரிக்கு என்னத்துக்கு என்ன ஆணிக்கு வந்து மல்லி நீ வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அவள் வந்து உனக்கு வந்து என்ன வந்து மூட்டை தூக்கிடுவாளா? ஏற்கனவே வந்து நீ வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து சொல்லி சொல்லி தான் நீ தான் வந்து ஏதாச்சும் வந்து பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து உன்னை வந்து டார்கெட் வந்து பண்ணாங்க. எதுக்காக டார்கெட் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து உனக்கே வந்து தெரியும். நீ தான் வந்து அந்த சுடரை வந்து கீழே வந்து தள்ளி விட்டுட்ட, அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து பண்ணாங்க. ஸோ அதை வந்து நீ வந்து தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து சொல்ல வேண்டியது அவசியமே வந்து கிடையாது. நாகு சொன்ன மாதிரி வந்து அவங்கெல்லாம் ஒரு ஆளே வந்து கிடையாது. நீ வந்து எதுக்காக வந்து அவங்களுக்கு வந்து சொல்லி சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து துடிக்கிற மல்லி, அவங்கெல்லாம் வந்து உனக்கு வந்து என்ன மூட்டை தூக்கிட்டு இருந்தாங்களா? நீ வந்து அவங்களுக்கு வந்து சொல்லணும்னுலாம் வந்து எனக்கு வந்து இதுவே வந்து கிடையாது. அதே மாதிரி நீ வந்து கதிரேசனுக்கும் வந்து சொல்லி சொல்லணுன்றதெல்லாம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நாகு வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னது கதிரேசனுக்கு வந்து சொல்லி சொல்லாமல் எப்படி, கதிரேசன் தானே அவங்களுடைய அப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அப்பா வந்து கதிரேசனா, அவள் தான் வந்து நடிக்கிறான்னு சொல்லிட்டு வந்து நல்லா தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து சும்மா வந்து கதிரேசனுக்கு வந்து சொல்லி சொல்லணும், அவங்களுக்கு வந்து சொல்லி சொல்லணும், இவங்களுக்கு வந்து சொல்லி சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறீங்க. அதெல்லாம் வந்து வாய்ப்பே வந்து கிடையாது. யாருக்குமே வந்து சொல்லி சொல்ல தேவையில்ல. நம்ம வந்து அவள் வந்து சாப்பிட்றது இது ஹாஸ்பிட்டல்லேருந்து போனோம், சாப்பிட போனோம். அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ரெஸ்ட் ரூம் வந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து ஓடி போயிட்டா. எங்கே போய் ஓடி போயிட்டான்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவளுக்கு என்ன மனநிலை வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? அவளுக்கு வந்து அதெல்லாம் வந்து கிடையாது. எல்லாமே வந்து கிளியராக இருந்தால் அப்புறம் எப்படி வந்து அவள் வந்து ஓடி இருப்பான்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறீங்க. அவள் தான் என்ன தனியாக விட்டுட்டு வந்து எங்கேயோ வந்து போயிட்டா. நான் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். இதில் வந்து நான் வந்து என்ன பண்ண முடியும்? அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிறவங்க ஆளுங்களை எல்லாருமே வந்து ரெண்டு போலீஸை வச்சு கூட வந்து கேட்டு பார்த்துட்டேன் நான் அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லி வந்து காரணம் காட்டிட்டு வந்து சொல்லிட்டு வந்து போயிட்டே வந்து இருந்துகிட்டே இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ வந்து மோப்பம் பிடிச்சி வந்து இந்த மல்லி வந்து கரெக்டாக வந்து எல்லா வேலையும் வந்து கரெக்டாக வந்து பண்ணிட்டாளே அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இந்த சுடருக்கு வந்து உண்டாயிடுச்சு. ஸோ இந்த பயத்தை வந்து அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணணும். மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்து வந்தான்னா எனக்கா அன்றைக்கி சுடர்னு சொல்லிட்டு வந்து பேசின உடனே வந்து அன்றைக்கி வந்து என்னை வந்து யாருக்கும் வந்து ஃபோன் பண்ணாதன்றீங்க, அதுக்கப்புறம் வந்து உங்களை மாதிரியே இருக்காங்க வாங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்து போய் பேசிக்கலான்றீங்க. இதே மாதிரி தான் வந்து ஏற்கனவே வந்து அந்த நகை கடைக்காரங்களும் வந்து ஒரு பிரச்சனையை வந்து பண்ணாங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து மறுபடியும் வந்து போலீஸே வந்து கேட்குறாங்களே, என்ன உங்களுக்கும் சுடருக்கும் என்ன இது, அதை வந்து எனக்கு வந்து தெரிஞ்சே ஆகணுமே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து மறுபடியும் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சுங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, Tata.